ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு. ஹல்லேலூயா. ஆம் தேவ ஜனமே, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். எகிப்து தேசத்திற்கு அவன் அடிமையாக விற்கப்பட்ட இடத்திலும் கூட அந்த இடத்திலே அவனுடைய எஜமான் அவனோடு கர்த்தர் இருக்கிறதை காண்கிறதை பார்க்கிறோம். எனவே அந்த எஜமான் கண்களிலே அவனுக்கு தயவு கிடைக்கிறது. இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படி தெரியுமா? நீங்கள் எந்த சூழ்நிலையில் எந்த இடத்தில் நீங்கள் வேலை செய்து கொண்டிருந்தாலும் யாருமே என் கூட இல்லை, என்னுடைய காரியங்கள் நான் உண்மையா எஜமானுக்கு இருக்கிறேன் என்று சொல்லி, நான் உண்மையா இந்த வேலையை செய்கிறேன் என்று சொல்லி என்னை குறித்து சாட்சி கொடுக்க என் வேலை ஸ்தலத்தில் எனக்கு யாரும் இல்லையே, எனக்கு உயர்வு இல்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். யோசேப்போடு கர்த்தர் இருந்ததினால் அவன் காரிய சித்தியுள்ளவனாய் மாத்திரமல்ல, எஜமானுடைய கண்களிலும் அவனுக்கு தயவு கிடைத்தது. எஜமான் காண்கிறான் அவனோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி. தேவ ஜனமே, இன்றைக்கு எந்த இடத்திலிருந்து நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ, எந்த ஸ்தலத்திலிருந்து நீங்கள் ஒதுக்கப்பட்டீர்களோ, எந்த வேலையிலிருந்து நீங்கள் கீழே தள்ளப்பட்டீர்களோ, அந்த வேலையிலே கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறதை பார்த்து உங்களுடைய பணி ஸ்தலங்களிலே உங்களுக்கு கர்த்தர் ஒரு உயர்வை கட்டளையிடுகிறார். தேவ ஜனமே, இந்த உலகத்திலே துன்மார்க்கரோடு தான் நம்முடைய பங்கு இருக்கிறது, நம்முடைய வேலை இருக்கிறது. ஆனாலும் இதோ வேலையே செய்யாதவர்கள், உண்மையே இல்லாதவர்கள் நன்றாக செழித்திருக்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் இருதயத்தில் குமுறி கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்கிறார். இதோ தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிற மனுஷன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று சொன்ன வசனத்தின் பிரகாரமாக நீங்கள் வேலையில் உண்மையா இருக்கும் பொழுது, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது, கர்த்தர் உங்களை எஜமானின் கண்களுக்கு அதிபதியாக மாற்றுவார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவார். அந்நிய கண்கள் அல்ல, உங்கள் கண்களை காணும். விசுவாசமாய் இருங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, யோசேப்பின் தேவ எங்களுடைய தேவனாய் இருக்கிறீர் ராஜா. எகிப்திலே இருக்கிற அடிமையாய் விற்கப்பட்ட இடத்திலே ராஜா கர்த்தர் நீர் அவனுக்கு ஒரு தயவு உண்டாக்கினது போல சுவாமி, நாங்கள் வேலை செய்கிற இடத்திலும் எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் எங்கள் தலையை உயர்த்துகிறவர் நீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.